நடிகர் விஜய் அவர்கள் புதிதாக கட்சி துவங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி அறிவிச்சிருக்காங்க.
கட்சியின் பெயரை இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு.
இதை எப்படி பார்க்குறீங்க? இருபத்தி ஆறுல தான் அவருடைய தேர்தல் சந்திப்பு. வேற எந்த கட்சிக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கல, களப்பணியில் இருக்கோம் அப்படின்றாரு. உங்களுடைய நிலைப்பாடு?
ஏற்கனவே நாங்கள் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை பற்றி கருத்து கூறும்போது வரவேற்றிருக்கிறோம். ஜனநாயகத்தில் மக்கள் தொண்டாற்றுவதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. யாரும் எந்த நேரத்திலும் அரசியலுக்கு வரலாம், பொதுமக்களுக்கு தொண்டாற்றலாம். அதுதான் ஜனநாயகம். அந்த வகையில் நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சியின் பெயரை அறிவித்திருப்பது வரவேற்புக்குரியது, வரவேற்கிறோம்.
ஆனா வந்து ஊழல் நிறைந்து இருக்கு, அஹ் மதவாத சக்திகள், சாதியவாதி சக்திகள் பிளவுபட்டிருக்கு. ஸோ அதனால வந்து என்ன அப்படின்னா புதிய அரசியல் அஹ், கட்சி வந்து தேவை, மக்கள் அதை விரும்புறாங்க, அதற்காக தான் தேர்தலுக்கு வரோம், சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுக்கு இலக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. மாநில உரிமை இதெல்லாமே வந்து அவசியம் அப்படின்றாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அதுக்கான தேவை இருக்கா? ஊழல் நிறைந்து இருக்குன்னா எப்படி அவர் அதை பொருட்படுத்தி சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அவரை நம்பி அணிதிரளவிருக்கிற அவரது ரசிகர் மன்றத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு அவர் நம்பிக்கையாக கருத்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். அவருடைய நம்பிக்கை முக்கியமானது. அந்த அடிப்படையிலே அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். முற்கோ முற்போக்கான பார்வையோடு அந்த சிந்தனைகள் இருப்பதாக நம்புகிறேன். அதை வரவேற்கவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய தொலைநோக்கு பார்வை முற்போக்கானதாக இருக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற முழக்கத்தோடு அதை அவர் முன்வைத்திருப்பது வரவேற்கக்கூடியது.
இவருடைய கட்சியோடைய பெயரை கூட சிலர் விமர்சிக்கிறாங்க. ஒரு என்ன ஒரு கொள்கைங்கிறது அது வெளிப்படையா இல்ல. அப் அந்த அவரோட கட்சியோட பெயரும் விமர்சனத்துக்குள்ளாகுது. நீங்க.
இல்லை, அதில் வந்து கருத்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை. தமிழக வெற்றி கழகம் என்று அவர் பெயர் சூட்டியிருக்கிறார். அவருடைய சகாக்களோடு அவர் கலந்துரையாடி